ஓம் சாந்தி. எந்த ஒரு வேலை காரியத்தை நம்ம செய்யணும்னாலும் அதில் நிறைய பேருடைய ஒத்துழைப்பு, முயற்சி கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அந்த காரியத்தை செய்கிறதுக்கான ஒரு முதல் முயற்சியை எடுத்துக்கொண்டவங்க, அதாவது இனிஷியேட்டிவ் எடுத்துக்கொண்டவர்கள் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்க. இப்போ அவர்கள் தான் எல்லாரையும் வழி நடத்துகிறவங்களா இருப்பாங்க. அந்த காரியத்திற்கான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்பு எடுத்துக்கிட்டவங்களா இருப்பாங்க. மற்றவர்கள் அவங்க செய்யக்கூடியதை பார்த்து செய்யக்கூடியவர்களாக, அவங்கள ஒரு எடுத்துக்காட்டாக வச்சுட்டு அந்த பாதையில் நடக்கக்கூடியவர்களாக, அவருடைய முயற்சியை பார்த்து தானும் அந்த முயற்சியை செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்போ அந்த முதல் முயற்சியை செய்யக்கூடியவர்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு அந்த காரியத்தில் நிறைய சில கஷ்டங்கள் ஏற்படலாம், சில நஷ்டங்கள் கூட இருக்கலாம். ஆனாலும் கூட அவங்களுக்கு பெரிய அனுபவங்கிற ஒரு சக்தி வந்து கிடைக்கும். நிறைய கற்றுப்பாங்க. வாழ்க்கையில் கற்றுக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்குது. அப்போ அந்த இனிஷியேட்டிவ் எடுத்துக்கிட்டவங்க அவங்க அந்த காரியத்தை செய்து முடிக்கும்போது ஒரு பெரிய மன பலத்தை வந்து தனக்குள்ளே கண்டிப்பாக உணர்வாங்க. அதுதான் மனிதன் சேர்க்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்குது. யாராவது சிலர் இருப்பாங்க, நான் இதை செய்கிறதா, யாராவது செஞ்சாங்கன்னா அவங்க கூட நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்னு நினைப்பாங்க. முதல் முயற்சியை எடுக்கிறதுக்கு நிறைய பேர் பயப்படுவாங்க. ஆனால் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம எந்த ஒரு முயற்சியை நம்ம செய்தாலும் அதில் கிடைக்கக்கூடிய நல்ல கெட்ட அனுபவங்கள் அதுதான் நம்மளுடைய மனதினுடைய வலிமையாக பலமாக மாறுது. அப்போ யார் அந்த மாதிரி முதல் முயற்சி எடுத்து இனிஷியேட்டிவ் எடுத்து ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறாங்கன்னா நிறைய உங்களை பின்பற்றுவதற்கு நிறைய பேர் கிடைப்பாங்க. அதுதான் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி. மேலும் அப்படி யார் இனிஷியேட்டிவ் எடுத்து ஒரு காரியத்தை செய்கிறாங்கன்னா அவர்களுக்கு அதனுடைய பலன், அதனுடைய ஆசீர்வாதம், அதனுடைய புண்ணியம்னு சொல்லலாம். அது நிறைய அவங்களுக்கு அதன் மூலமாக கிடைக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் முதல் முயற்சி எடுக்கக்கூடியவர்களாக யோசிக்காமல் மற்றவங்க செஞ்சால் நம்ம செய்யலாம், இல்லை மற்றவங்க என்ன செய்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணிக்கலாம், அவங்களுக்கு ஒரு விரல் நம்ம கொடுத்துக்கலாம், ஒரு கை நம்மளும் கொடுத்துக்கலாம், அவங்க செய்யட்டும் அப்படின்லாம் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் நமக்கு பல அனுபவங்கள் நல்லது கெட்டதை நம்ம தெரிஞ்சுக்கணும். மனசை வந்து சக்தி நிறைந்ததாக மாற்றிக்கணுன்னா நம்ம கூட அது போல் இனிஷியேட்டிவ் எடுத்து ஒன்று செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். ஓம் சாந்தி.